தேசிய மகளிர் அணி தலைவர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் கோவை தெற்கு தொகுதியில் போட்டியிடுகிறார். இதை அடுத்து அவர் இடையர் வீதியில் உள்ள விநாயகர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த பின்னர் பிரச்சாரத்தை தொடங்கினார். உப்பாரா வீதி, வாணியர் வீதி, தியாகி குமரன் வீதி, பசுவண்ணன் கோவில், சுக்கிரவார்பேட்டை, மனக வீதி, தாமஸ் வீதி, ரங்கே கவுடர் வீதி வழியாக திறந்த வெளியில் சென்று பிரச்சாரம் செய்தார். சில இடங்களில் நடந்து சென்றும் வாக்கு சேகரித்தார். அப்போது ராஜவீதி தேர்நிலை திடல் அருகே ஆட்டோ ஓட்டுநர்களிடம் ஆதரவு திரட்டினார். மத்திய அரசு ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு கொண்டு வந்த திட்டங்கள் குறித்து எடுத்துக் கூறிய அவர், அப்போது ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு மத்திய அரசின் காப்பீடு திட்டம் குறித்து விளக்கியதுடன் தனது சொந்த செலவில் காப்பீடு செய்து தருவதாகவும் தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து பல்வேறு இடங்களில் பிரச்சாரம் செய்த அவர், தமிழகத்தில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமையப் போகிறது என்றும் மக்களுக்காக தொடர்ந்து போராடி வருகிறேன் என்றும் கூறியதோடு உங்களுக்காக உழைக்கும் மண்ணின் மகளான எனக்கு வாக்களிக்க வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்தார்.